நாங்கள் அங்கே இருக்க வேண்டும். இருந்தால்தான் தேசிய அரங்கிலும் சர்வதேச அரங்கிலும் எங்கள் மக்களின் துன்பங்களை, துயரங்களை, கஷ்டங்களை, கண்ணீரை எடுத்து வைக்க முடியும். அபிலா எனது மாவட்டமான எங்கள் மாவட்டமான கொழும்பில் நடைபெற்ற ஆகவே என்ற அந்த அறவழி போராட்டத்தால், போராட்டத்தின் விளைவாகத்தான் நாட்டிலே இன்று அரசு மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது.
சற்று முன்னர் அதிரடியான ஒரு உத்தரவை பிறப்பித்துள்ளது தேர்தல்கள் ஆணைக்குழு மற்றும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர். குறிப்பாக தேர்தலில் தோற்றவர்கள் தேசிய பட்டியலில் ஏற்கனவே பெயர் உள்வாங்கப்படாதவர்கள் பாராளுமன்றத்துக்கு உள்வாங்கப்பட மாட்டார்கள் என்பதாக ஒரு அதிரடி அறிவிப்பினை இப்பொழுது தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
அதற்கு முன்னாலே பழைய பாராளுமன்றத்திலே ஜனாதிபதி மாற்றம் நடந்திருந்தது. தமிழ் மக்களின் சார்பாக, தலையக தமிழ் மக்களின் சார்பாக தம்பி லோஷன் மக்கள் தீர்மானித்தார். பாராளுமன்ற தேர்தல்
இது மிக முக்கியமான செய்தியாக இலங்கையில் இப்பொழுது மாறியிருக்கின்றது.
களமிருக்கிறது, திறந்து விடப்பட்டிருக்கின்றது. இதிலே இலங்கையின்
குறிப்பாக கடந்த காலங்களிலே கொழும்பு மாவட்ட மக்களுக்கு குறிப்பாக மனோ கணேசன் அவர்கள் என்ன செய்தார் என்ற பல்வேறு வகையிலும் பல விமர்சனங்களும் பல கேள்விகளும் பல இணையதளங்களில் அவருக்கு எதிராக பிரசாரங்களும் மேற்கொள்ளப்பட்டன.
பிரதான அரசியல் இயக்கமாக இருக்கக்கூடிய நாங்கள்
அதன் நிமித்தம் அவருக்கு கணிசமான வாக்குகள் குறைந்தது மட்டுமில்லாமல் இந்த தேர்தலிலே அவர் தோல்வியடைந்திருந்தார்.
தமிழ் முற்போக்கு முன்னணியாக, மக்கள் முன்னணியாக முன்னகர்ந்து கொண்டிருக்கிறோம்.
அவரோடு இணைந்து மற்றொரு ஊடகவியலாளராக அவருடைய நண்பரான லோஷன் அவர்களும் வந்து தேர்தலில் வந்து வாக்கு கேட்டிருந்தார்கள்.
இன்று ஐக்கிய மக்கள் கூட்டணிக்குள்ளே நாங்கள்
இருவரும் தோல்வியை தழுவியது நிமித்தம் குறிப்பாக தேசிய பட்டியல் மூலமாக தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவரிடம் கோரிக்கை விடுத்து பாராளுமன்றத்துக்கு செல்வதற்கான பல வகையில் முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக கடந்த இரண்டு மூன்று நாட்களாக நாங்கள் கேள்விப்பட்டு வருகின்றோம்.
புரிந்துணர்வு உடன்படிக்கையின் அடிப்படையிலே களம் இறங்கிக் கொண்டிருக்கின்றோம். அடிப்படையிலே மேல் மாகாணத்திலே கம்பஹா, கொழும்பு தர்மபுரி, சப்ரகமுவ மாகாணத்திலே கேகாலை, தர்மபுரி, மத்திய மாகாணத்திலே கண்டி, நுவரெலிய மாகாணத்திலே.
அந்த வகையில் இப்பொழுது அதிரடியான உத்தரவாக தேர்தலில் தோற்றவர்கள் ஏற்கனவே பெயர்கள் அறிவிக்கப்படாதவர்கள், குறிப்பாக தேசிய பட்டியல் மூலமாக பெயர்கள் அறிவிக்கப்படாதவர்கள் உள்வாங்கப்பட மாட்டார்கள் என்பதாக ஒரு மிக முக்கியமான செய்தி இப்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கின்றது.
இறங்கி இருக்கும் ஒரு மனிதனாக உங்களில் ஒருவனாக இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.
ඔබතුමාලා මේ සටන අත්හරිනවද මොකද ඉදිරියට කරන්නේ?
මිනිස්සු
දේශපාලනය සමුගන්නවද?
එහෙම ලේසියෙන් සමුගන්නෙත් නෑ.
නෑ නේ. සර් කොහොමද මේ හිතන්නේ ජයග්‍රහණය හෝ පරාජය?
பாராளுமன்ற தேர்தல் முடிவடைந்து இரண்டு நாட்கள் முடிவடைந்துள்ள இந்த சூழ்நிலையில் குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி மற்றும் அவருடைய கட்சி ஆதரவாளர்கள், அவருடைய புதல்வர் நாமல் ராஜபக்ஷ ஆகியோர் பத்தரமுல்லையிலுடைய அவருடைய அலுவலகத்தில் மிக முக்கியமான சந்திப்பினை நடத்தினார்கள்.
මේ මීට වැඩිය දෙයක් බලාපොරොත්තු වුණාද? මේ මේ මාලිමාවේ ජයග්‍රහණය ගැන මොකද ඔබතුමාගේ අදහස?
முதலாவதாக ஊடகவியலாளர் சந்திப்பில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் கலந்து கொண்டார்கள்.
කරගෙන යන්න පුළුවන් වෙයිද අලුත් මුහුණු වලට?
இதன் போது அதிகமான கேள்விகள் ஊடகவியலாளர்களால் கேட்கப்பட்டது.
දැන් මේ මාලිමාව ලැබපු ජයග්‍රහණය සියයට තුනේ ඉඳලා මෙච්චර උඩට ආපු එක ගැන මොකද හිතෙන්නේ?
அந்த கேள்விகளுக்கு காரசாரமான நேரடியான பல பதில்களை தெரிவித்திருக்கின்றார். அந்த வகையில் ஊடகவியலாளர் கேட்ட கேள்வி, இந்த பாராளுமன்ற தேர்தல் குறித்து என்ன நினைக்கின்றீர்கள் என்பதாக. அதற்கு அவர் சொல்கின்றார், இது மக்களுடைய தீர்ப்பு, அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்பதாக.
රට ගොඩ යයිද ජනාධිපතිතුමා?
இன்னும் ஒரு கேள்வி கேட்கப்படுகின்றது, புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய விடயங்கள் யாது என்பதாக.
ඔබතුමාලා කරපු සංඝටනක කටයුතු වැඩක් වෙයිද ඉස්සරහට ඒගොල්ලන්ගෙන් වැඩක්?
குறிப்பாக அவர்கள் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும், பல சவால்கள் காணப்படுகின்றன என்பதாக. இன்னும் ஒரு மிக முக்கியமான கேள்வி கேட்கப்பட்டது, நீங்கள் அரசியலிருந்து ஓய்வு பெறுவீர்களா, இதை விட்டுக் கொடுப்பீர்களா என்பதாக.
දැන් මේ ඔබතුමාලා වැටුණු තැනින් නැගිටින්න මොකද්ද සැලැස්ම, ඉදිරි සැලැස්ම?
அப்பொழுது அவர் சற்று சலனப்பட்டு கோபப்பட்டு, இல்லை இல்லை, நாங்கள் அப்படி விலகிச் செல்ல மாட்டோம், நிச்சயமாக எங்களுடைய தாக்குதல் அடுத்த தேர்தலில் கட்டாயம் இருக்கும், நாங்கள் வெற்றி பெறுவோம், மீண்டெழுவோம் என்பதாக சில கருத்துக்களை கூறியிருந்ததுதான் இன்றைய தினம் மிக முக்கியமான விடயங்களாக இலங்கையில் மாறியிருக்கின்றன.
හදන්නේ. දැන් මේ දේශපාලන පරිගැනීමක් වෙයි කියලා ඔබතුමාලා හිතනවද? තේරෙනවා. ඔබතුමාලා මේ සටන අත්හරිනවද මොකද ඉදිරියට කරන්නේ? දේශපාලනය සමුගන්නවද?
එහෙම ලේසියෙන් සමුගන්නෙත් නෑ.
නෑ නේ.
පුරා දශක හතක් අලුත්ගමගේ පරපුර කළ සේවාව තවදුරටත් අවශ්‍ය නොවන බවට මහනුවර දිස්ත්‍රික්කයේ ජනතාව තීරණය කරා. ඒ නිසා මේ මැතිවරණය තීන්දුව කරා දේශපාලනයෙන් සමුගන්න මම තීරණය කරා.
முப்பது ஆண்டுகால தன்னுடைய அரசியல் பயணத்திலிருந்து ஓய்வு பெற்றிருக்கின்றார். கண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சர், இன்னும் பல கடமைகளை ஆற்றியிருக்கக்கூடிய மஹிந்தானந்த அலுத்கமே அவர்கள் அவர்களுடைய ஓய்வின் பின்னர் குறிப்பாக அவருடைய கட்சி ஆதரவாளர்கள் அவருடைய கட்சியை சூழ்ந்து கொண்டது மட்டுமில்லாமல் அழுது புலம்பி அவரை மீண்டும் அரசியலுக்கு வருமாறு கோரிக்கை விடுத்தார்கள்.
පරපුර කළ සේවාව තවදුරටත් අවශ්‍ය නොවන බවට පසුගිය කතානවත පාර්ලිමේන්තු මැතිවරණයෙන් මහනුවර දිස්ත්‍රික්කයේ ජනතාව තීරණය කරා. ඉන් දශක තුනකට වැඩි කාලයක් නාවලපිටිය ප්‍රමුඛ කරගෙන සමස්ත මහනුවර දිස්ත්‍රික්කයේ ජනතාව වෙනුවෙන් මට කරන්න පුළුවන් උපරිම ශක්තිය මේ ජනතාවට මම ඉෂ්ට කරලා තියෙනවා.
எனவே அவர் இப்படியெல்லாம் நான் செய்ய முடியாது, என்னுடைய ஓய்வை அறிவித்து விட்டேன், எனவே நான் இனி என்னுடைய பாதையில் செல்லப் போகின்றேன் என்பதாக பல விடயங்களை கூறியிருந்தார்.
මට මතකයි මම දේශපාලනය පටන් ගන්නකොට නාවලපිටිය උඳුවත්ත තිබුණේ කොහොමද කියලා.
அதில் மிக முக்கியமாக கடந்த முப்பது ஆண்டுகளாக நான் கண்டி மக்களுக்காக சேவை செய்திருக்கின்றேன், குறிப்பாக நாவலப்பிட்டி மக்களுக்காக.
ඒ වගේම සමස්ත මහනුවර නගරය තිබුණේ කොහොමද කියලා. මම විශ්වාස කරනවා මගේ දශක තුනමාරක කාලය තුළ මහනුවර දිස්ත්‍රික්කයේ ජනතාව වෙනුවෙන් මට කරන්න පුළුවන් උපරිම සේවාව මම කරයි කියලා.
முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த நகரம் எப்பொழுது எப்படி இருந்தது, இப்பொழுது எப்படி இருக்கின்றது என்பதை உங்களால் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இங்கே இருக்கக்கூடியவர்களிடம் கேட்டு பாருங்கள்.
එක්දහස් නවසිය අනූතුනේ පළාත් සභා මැතිවරණයෙන් දේශපාලනය පටන් ගත්ත මට පළමුවෙන්ම මහනුවර දිස්ත්‍රික්කයේ ජනතාව මනාප ඡන්ද දහතුන්දාහක් ලබා දුන්නා.
எனவே என்னுடைய அரசியல் பயணத்தில் பல மாற்றங்களையும் பல அபிவிருத்திகளையும் முக்கியமான பல வேலை திட்டங்களையும் இந்த மக்களுக்காக நான் ஆற்றியிருக்கின்றேன்.
අවසානයේ මනාප ඡන්ද එක් ලක්ෂ හැට දාහ දක්වා ගෙනියන්න මහනුවර ජනතාව කටයුතු කළා.
அந்த திருப்தியோடு இனிவரும் காலக்கூடிய இனி வரக்கூடிய காலப்பகுதியில் ஏனையவர்கள் அந்த பணியினை முன்னெடுத்து செல்வார்கள்.
ඒ මැතිවරණ කාලේ මට විවිධ අවලාද විවිධ චෝදනා එල්ල කරා. හැබැයි මහනුවර දිස්ත්‍රික්කයේ ජනතාව සියල්ල ප්‍රතික්ෂේප කරමින් මාව ගෙනියලා මහනුවර දිස්ත්‍රික්කයේ ඉහළම තැන තිබ්බා.
எனவே எனக்கான ஓய்வுக்கான நேரம் இப்பொழுது வந்துவிட்டது, எனவே நான் ஓய்வு பெறுகின்றேன் என்பதாக தன்னுடைய மன குமுறலையும் அதே நேரத்தில் மக்களுக்கு ஆற்றிய சேவை குறித்தும் கூறியதுடன் மக்களிடமிருந்து விடைபெற்று தன்னுடைய அலுவலகத்திலிருந்து விடைபெற்று சென்றார் முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகே அவர்கள்.
නමුත් මේ මැතිවරණයේදී ජනතාව වෙනත් තීන්දුවකට එළඹුණා. ඒ නිසා මම තීරණය කරා මම හැමදාම මගේ දේශපාලන ජීවිතේ ජනතාවගේ තීන්දුවට හිස නමපු කෙනෙක්. ජනතාව මගෙත් එක්ක ඉන්න තාක්කල් දේශපාලනය කරනවායි කියලා මම මතයක් දරපු කෙනෙක්. ඒ නිසා මේ මැතිවරණය තීන්දුව කරා ජනතාවගේ තීන්දුවට හිස නමලා දේශපාලනයෙන්
எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி பத்தாவது பாராளுமன்றத்திற்கான முதலாவது அமர்வு இடம்பெற உள்ளது. எனவே இந்த இடத்திலிருந்து கண்ணுக்கு எட்டிய தூரத்தில், அதாவது நூறு மீட்டர் தொலைவில் தான் பாராளுமன்றம் அமைப்பட்டிருக்கின்றது. எனவே எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி அமைப்பெறவுள்ள முதலாவது பாராளுமன்ற அமர்வினை தொடர்ந்து இந்த ஏரியா முழுவதும் மிக காத்திரமாக நேர்த்தியாக சுத்தம் செய்யப்பட்டு வருகின்றது இன்றைய தினத்தில். எனவே அதிகமான குப்பை கூளங்களோடு காணப்படக்கூடிய இந்த இடத்திலே அதிகமான ஆபத்து மிக்க விலங்குகள், பாம்புகள், பூச்சிகள் காணப்படலாம். அதே நேரத்தில் அதிகமான நுளம்பு பெருக்கத்திற்கான வாய்ப்புகள் உண்டு என்பது நிமித்தம் பல மாதங்களாக பாராளுமன்ற அமர்வுகள் கூடவில்லை. எனவேதான் இப்படியான ஒரு சுத்தம் செய்யும் பணி இடம்பெற்று வருகின்றது. இந்த இடமானது அதிக பாதுகாப்புடைய, அதாவது ஹை செக்யூரிட்டி ஜோனாக அமையப்பட்டிருக்கின்றது. எனவே அது உயிர் பாதுகாப்பு வலயத்தில் பாருங்கள், ஒரு அம்மா தன்னுடைய பிள்ளையோடு அமர்ந்து அங்கே பிச்சை எடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். கீரையும் சில நேரத்தில் விற்பார். சாப்பாடுகள் யாரும் கொடுத்தாலும் வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு அம்மாவை தினமும் நாங்கள் காணலாம். எத்தனை பேர் இந்த அம்மாவை நீங்கள் காண்பீர்கள் என்பதாக தெரியாது இந்த வீதியில் செல்பவர்களுக்கு. அதனைத் தொடர்ந்து இப்பொழுது நீங்கள் பார்க்கலாம் பார்க்கலாம் முன்னாள் அமைச்சராக இருந்த, நீர்த்துறை அமைச்சராக, தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சராக இருந்த ஜீவன் தொண்டமான் அவருடைய வீடும் இதுதான் அமைப்பட்டிருக்கின்றது. அவர் வெளியில் செல்வதற்காக எங்கேயோ வாகனத்தில் செல்கின்றார், காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இப்படியாக ஒட்டுமொத்தமாக இந்த வீதி முழுவதும், வீதி வளாகம் முழுவதும் அருகில் இருக்கக்கூடிய பாதைகள் அனைத்தும் மிக காத்திரமாக நேர்த்தியாக சுத்தம் செய்யப்பட்டு வரக்கூடிய காட்சிகளை தான் இப்பொழுது நீங்கள் பார்க்கின்றீர்கள். எனவே இலங்கையில் குறிப்பாக பொதுமக்களால் மிகப்பெரிய ஒரு சிரமதான பணி மேற்கொள்ளப்பட்டிருந்தது. குறிப்பாக பழைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அறுபதுக்கு மேற்பட்டவர்கள் பாராளுமன்றத்திலிருந்து துடை தெரியப்பட்டிருக்கிறார்கள். எனவே நிறைய புதியவர்கள் உள்ளே களம் காணவிருக்கின்றார்கள். எனவே அவர்களை சந்தோஷமாக வரவேற்கும் முகமாகத்தான் இப்பொழுது மிக நேர்த்தியாக இந்த வீதி முழுவதும் இதனை சுற்றியிருக்கின்ற வளாகம் முழுவதும் சுத்தம் செய்யப்பட்டு வருகின்றது. எனவே இப்படியான விடயங்களும் தொடர்ச்சியாக இடம்பெற்ற வண்ணம் தான் இருக்கின்றன. எனவே இலங்கையினுடைய இப்பொழுது இடம்பெறக்கூடிய மாற்றங்கள் மிகப்பெரிய ஒரு அளவில் இலங்கை மக்களால் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அந்த புதிய அரசாங்கம் அறுதி பெருமையாண்மையோடு கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தொன்பது அறுதி பெருமையாண்மையான ஆசனங்களோடு இப்பொழுது பாராளுமன்றத்திற்கு செல்ல உள்ளார்கள். இதன் மூலமாக அவர்கள் என்ன ஒரு விடயத்தை இலங்கையில் சட்டத்தில் ஏற்பாடு இல்லை சொன்னால் மாற்றம் கொண்டு வர விரும்பினாலும் அவர்களால் முடியும். அந்த அளவுக்கு ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய ஆதரவு பெருவாரியாக கிடைக்கப்பெறும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எனவே பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கின்றது என்று சொல்லி. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய தவ புதல்வரும் அதே நேரத்தில் கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட்டவரும் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலிலே தன்னை தேசிய பட்டியல் மூலமாக இணைத்துக் கொண்டவருமான நாமல் ராஜபக்ஷ இப்பொழுது தேசிய பட்டியல் மூலமாக பாராளுமன்றத்துக்கு செல்வதற்கான தன்னுடைய தன்னுடைய முடிவினை அறிவித்திருக்கின்றார். அவருடைய கட்சிக்கு மொத்தமாக தேசிய பட்டியல் மூலமாக மூன்று ஆசனங்கள் கிடைக்கப்பட்டது இங்கே குறிப்பிடத்தக்கது. எனவே ஒரு ஆசனத்தை இவர் வந்து பெற்றுக்கொள்ளப் போகின்றார். இன்னும் இரு ஆசனங்கள் குறித்தான தகவல்கள் வெளியாகவில்லை இதுவரையில்.